அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் திமுக நடத்திய முப்பெரும் விழாவை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அந்த விழாவில் எனக்கு என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஐயா முதல்வர் அவர்கள் வந்து கூட்டத்துக்கு நடுவில் பொழந்துக்கிட்டு அப்படியே அந்த வெள்ளை யானை, அது வந்து வாகனம் இல்லை, வெள்ளை யானையில் மக்கள் வெள்ளத்துக்கு நடுவில் முதல்வர் கையாட்டிக்கிட்டே வரான்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் உத்து பார்த்தா தான் தெரியுது, ரோடு பல பலன்னு இருக்குதுங்க. அப்படியே அந்த நுழைவாயில இருந்து அப்படியே அந்த ரோடு வந்து அப்படியே யூட்டன் போட்டு அப்படியே அழகாக வந்து ஸ்டேஜ்கிட்டே அந்த வாகனம் நிற்கிது. அந்த அளவுக்கு முதல்வர் வந்து குலுங்காமல் பொத்துனாப்புல அப்படியே அழகாக கூட்டிகிட்டு வரணுமா, அந்த பாடி சேக்கே ஆகக்கூடாது, அந்த அளவுக்கு அந்த ரோடை போட்டு வச்சிருக்கிறாங்க இந்த Karur கம்பெனி பத்து ரூபா பாலாஜி. நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம தமிழ்நாட்டில் அதுவும் குறிப்பாக இவங்க ஆளுகிற இந்த நாலு வருஷத்தில் எத்தனை இடத்துல மக்கள் வந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க, எங்களுக்கு சாலை வசதி சரியில்லை, எங்க நல்ல சாலை வசதி போட்டு கொடுங்க, குழியும் குண்டுமா இருக்குது, இதனால் வந்து வாகனம் நிறையா பழுதாகுது, இதனால் வந்து விபத்துகள் அதிகமாகுது, உயிர் பலி கூட சில நேரத்தில் உயிர் கூட போயிடுது, இந்த ரோடு வசதி போட்டு கொடுங்கன்னு எத்தனை தடவை இந்த மக்கள் வந்து போராட்டம் பண்ணியிருப்பாங்க, மனு கொடுத்துருப்பாங்க. இந்த சாலை குண்டு குழியுமா இருக்கும், அதில் தண்ணி தேங்கி நிற்கும், அதில் வாழை மரத்தை நட்டு வைக்கிறது, அப்புறம் நாற்று நடுறது, மீன் பிடிக்கிற மாதிரி, அந்த தண்ணியை கொண்டு குளிக்கிற மாதிரி, நீச்சல் அடிக்கிற மாதிரி எத்தனை போராட்டங்கள் நடந்திருக்கும். அதெல்லாம் இவங்களுக்கு தெரியவே தெரியல. ஆனால் முதல்வர் உடம்பு, முதல்வருடைய உயிர்னா மட்டும் இவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணுமா? பாதுகாப்பாக இருக்கலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாதுகாப்பாக, அதுவும் நீங்கள் நடத்துகிற அந்த மாநாட்டுக்குள்ளே உங்களுக்கு குலுங்காமல் அழுங்காமல் பொத்தனாப்புல வரும்னு நினைக்கிறீங்களோ, அதே போல தானே இந்த நாட்டு மக்களும் நினைப்பாங்க. ஒரு பெண்ணு கர்ப்பமாக இருப்பாங்க, அவங்க ஏதோ ஒரு அத்தியாவசியத்துக்கு ஹாஸ்பிட்டல் போகிறதோ அல்ல உறவினர் வீட்டுக்கு போகிறதோ எதுக்கோன்னு போனால் கூட அவங்க ரெண்டு உயிர் இல்லையா, அவங்களும் குலுங்காமல் தானே போகணும்னு நினைப்பாங்க. வயதானவங்க எத்தனை பேர் ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறாங்க, அவங்களும் குலுங்காமல் அசைங்காமல் போகணும்னு தான் நினைப்பாங்க. இது பேர் எத்தனை பேர் குழந்தைங்க இருக்கிறாங்க, ஒரு பைக்கில் குழந்தைங்க, மனைவி, கணவர் எல்லாம் போவாங்க, அந்த குழியும் குண்டுமா இருக்கும், அதில் வந்து முன்னாடி வீடு விழுந்துட்டா குப்புற விழுந்து விழுந்துருவாங்க. எத்தனை விபத்து நடந்திருக்குது. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற உசுருங்கெல்லாம் இவங்களுக்கு மசுறு மாதிரி. ஆனால் முதல்வர் உயிர் மட்டும் அப்படியே எங்கள் அப்பா அவ்வளோ பாதுகாப்பாக கொண்டாடுவாங்க. நுழைவாயிலேருந்து அந்த வாகனம் அப்படியே வருதுங்க, அப்படியே அழகாக கொஞ்சம் கூட சேக்காவும் அப்படியே வந்து யூட்டன் போட்டு அந்த ஸ்டேஜுக்கு பக்கத்துலேயே இறங்குவார் முதல்வர். அவர் கூட அந்த கால் கூட அந்த தார் ரோட்டில் வைக்கக்கூடாது, அந்த மேட்டு, அந்த ரெட் கலர் மேட்டு போட்டுக்கிறாங்க, கம்பளம் கம்பளம், அதில் தான் கால் வச்சு வர்றாரு. அவர் கால் கூட மண்ணில் படக்கூடாது, அந்த நிலத்துல படக்கூடாது, இவங்க விரிக்கிற அந்த சிவப்பு கம்பளத்தில் தான் படணும், நேராக ஸ்டேஜுக்கு ஏறிடணும். எவ்வளோ பாதுகாப்பு பண்ணுறீங்க ஒரு முதல்வருக்கு. அவர் ஷூ கூட அழுகாகக்கூடாது அந்த அளவுக்கு. ஏன்னா ஷூ பயங்கர ரேட்டாக இருக்கும், அந்த ஷூ கூட அழுக்காகக்கூடாதுன்னு நினைக்கிற நீங்கள் என் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்களே, இவங்க இந்த மாநாடு போட்டதில் என்ன பிரயோஜனம்னா, அங்கே வந்துட்டு போனீங்க இந்த தா வா வாழைத்தார் இருந்தது பார்த்தீங்களா, அது ஆளுக்கு ஒரு கொலையை அம்மா வெறித்தனமாக பிடிச்சி முக்கு முக்குன்னு முக்குறாங்க. முப்பெரும் விழாவில் முக்கு முக்கு முக்கி அந்த வாழைத்தாரை பிச்சுக்கிட்டு போனாங்க. என்ன ஒரு ஒரு வேளை நல்லா சாப்பிட்ருப்பாங்க, அப்புறம் தலைக்கு இத்தனை ரூபான்னு கொடுத்துருப்பாங்க, அப்புறம் கோட்டரை கொடுத்துருப்பாங்க, கோழி பிரியாணி கொடுத்துருப்பாங்க, எல்லாம் கொடுத்துருப்பாங்க, சகல வசதியும் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு நாளோட போதுமா? உங்கள் கூட்டத்துக்கு வரணும்னா மட்டும் கோட்டரை கொடுக்குறீங்க, காசு கொடுக்குறீங்க. ஆ என்னய்யா இது? இந்த பொதுக்கூட்டம், இந்த மாநாடுனாவே இவங்களுக்கு வந்து ஒரு சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி. ஒருத்தன் இன்னொரு கட்சிக்காரன் ஒரு மாநாடு போட்டானா, கூட்டத்தை கட்டிட்டானா, உடனே நம்ம ஒன்று வித்தியாசமாக ஏதாவது பண்ணணும்னு சொல்லி நீங்கள் நடு காட்டுக்குள்ளே அப்படி தார் ரோடு போட்டுக்கிறீங்க. ஏன்னா ஒரு மாநாடு போடணும்னா ஒரு காலி கிரவுண்டு இடம் இருக்கும், அதை வந்து இத்தனை ஏக்கரான்னு சொல்லி எடுத்துக்குவாங்க, அதெல்லாம் மாநாடு போடுவாங்க. இல்லை எட்டு வழிச்சாலை நாலு வழிச்சாலைன்னு இருக்குங்க, அதுக்கு நடுவுலையே மாநாடு போடுவாங்க. புது ரோடுங்க, புத்தம் புது ரோடு, அது எதுக்கு பயனு? நீங்கள் போடுற அந்த நாலு மணி நேரம் அந்த கூட்டம், அதுக்காக எவ் எவ்வளோ செலவு பண்ணி இந்த தார் சாலையை போட்டிருப்பாங்க. எந்த மீடியாவில் இது சொன்னாங்களா? முதல்வர் வருவதற்காக புதிதாக போடப்பட்ட தார் சாலை அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா முதல்வர் வீட்டில் சாப்பிட்ட அந்த சாப்பாடு உப்பு இருக்கும்ல, அதனால் காட்டி கொடுக்க மாட்டாங்க இவங்க. முதல்வர் உயிர்னா இவங்களுக்கு முக்கியம், முதல்வர் உயிர் முக்கியம் தான்ப்பா. அதே போல் இந்த நாட்டு மக்களோட உயிரி முக்கியம் தானே. அவங்க உசுரெல்லாம் உங்களுக்கு உசுரவே தெரியாதா? தூரம் கிராண்டாக பண்ணணும், ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு போடணும். மாநாடு போட்டு என்னத்தை சாதிக்க போகிறீங்க? நாலு வருஷம் நீங்கள் தான் ஆண்டுக்கிறீங்க. நீங்கள் நல்லது செஞ்சால் உங்களை தேடி மக்கள் வர போகிறோம், ஓட்டு போட போகிறோம், அடுத்த தடவை நீங்களே முதலமைச்சராக போகிறீங்க. நீங்கள் கூட்டத்தை கட்டுன்னு எந்த அவசியமே இல்லையே. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பின்னால் ஒரு கூட்டமே வரப்போகுது. இப்படி காசு கொடுத்து கூட்டிக்கிட்டு வந்து இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை. கூட்டம் போகிறது எதுக்கு? இந்த தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க எல்லா கட்சியும் மாநாடு போட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களோட ஸ்ட்ரென்த்து கெப்பாசிட்டி கட்டணும். அதுக்காக பல கோடி செலவு பண்ணி இந்த தற்குறி தவெக கூட்டம் மாரி இந்த விசிகா, இப்போ கூட இந்த மதிமுக ஒன்று போட்டாங்களே, அவங்கள எதுக்கு மாநாடு போடுறாங்கன்னு தெரியல. ஒளிச்சு வச்சு இந்த காசை எடுத்துக்கிட்டு வந்து தாராளமாக தண்ணி மாரி செலவு பண்ணி கூட்டத்தை காட்டுறது எதுக்கு பிரயோஜனம்? அவங்களுக்கு மட்டும்தான் அது உபயோகமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ கூட்டம் எங்கிட்ட இருக்குதுன்னு காட்டினா பேரம் பேசலாம், எத்தனை சீட்டுன்னு உட்காந்து பேசலாம். மற்றபடி மக்களுக்காக இங்கே எதுவுமே செய்யறதில்ல. ஐயா முதல்வர் வரத்துக்காக புதுசாக தார் சாலை போடுற இந்த கூட்டம், இந்த திராவிட கூட்டம் என் மக்களுக்காக ஒரு தடவை தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற இந்த ஓட்ட உடசில் இருக்கிற ரோட்டை நல்லா போட்டு கொடுங்களேன், போட மாட்டாங்க.
அப்படியே போட்டாலும் ஆறு மாதம் தாங்குமா, அவ்வளோதான். மறுபடியும் அது வந்து பறிஞ்சு எல்லாம் ஓட்ட உடசலாக மாறும். மறுபடியும் நாங்கள் வந்து இந்த ஊருக்கு இந்த சாலைக்காக இத்தனை கோடி ஒதுக்குறோம் அப்படின்னு ஒதுக்கி இவங்க பதுக்குவாங்க. அது அடுத்த தேர்தல் செலவுக்கு வந்துடும். இதை ஒரு ஒரு ஊடகமாக இதை காட்டிச்சா? இதை பற்றி பேசுனாங்களா? ம், ஒன்றும் இல்லை. என் மக்கள் அந்த முப்பெரும் விழாவுக்கு போனதுனால மிச்சம் என்ன, அந்த வாழைத்தார் ஒன்று, அவ்வளோதான். கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டிருப்பாங்க, ஐநூறு ஓவா கொடுத்துருப்பானுங்க. இதே தான் நம்ம மக்கள் கை நீட்டி காசு வாங்கிறாங்க. கடைசியில் அது வந்து அவங்க தலையிலேயே விடியுது. மீண்டும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.